ரைட், கேக்குதா காய்க்கிறது? சரி, டொனமூர் அரசாங்கம், இப்ப மனிங் டிவென்சியர் அரசாங்கம் உருவாயினது நமக்கு தெரியும். மனிங் டிவென்சியர் யாப்பு உருவாக்கப்பட்டுச்சு. உருவாக்கப்பட்டு ஒரு சில விஷயங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. ஆறு வருஷமா ஆறு வருஷத்துக்கு பிறகு டொனமூர் யாப்பு உருவாகுது. என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மனிங் டிவென்சியருக்கு பிறகு ஆறு வருஷத்துக்கு பிறகு டொனமூர் அரசியல் சீர்திருத்தம் உருவாக்கப்படுது. அந்த ஆறு வருஷத்துல இலங்கையில எந்த தல தலைவரையும் இலங்கையில இருக்கிற எந்த மக்களையும் திருப்திப்படுத்தல. இதான் இவங்களுக்கு பிரச்சனை. இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பிரச்சனை என்னன்னு சொன்னா திருப்தி இல்லை. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணு கோல்ஃப்ரூக்ல இருந்து மணிங் டிவன்சியர் வரைக்கும் திருப்தியே இல்லை. அப்ப புது யாப்பொண்டு வேணும் அப்படின்னு சொல்லி திரும்ப கேட்காங்க. அப்ப பிரித்தானியர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, சரி இன்னொரு யாப்பு உங்களுக்கு தாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, பிரித்தானியாவூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆணைக்குழுவை இலங்கைக்கு அனுப்புறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில அந்த ஆணைக்குழு இலங்கைக்கு வந்து இலங்கையில நூத்தி நாற்பத்தி ஒரு இடங்களுக்கு, எத்தனை நூத்தி நாற்பத்தி ஒரு இடங்களுக்கு போய் நூத்தி நாற்பத்தி ஒரு இடங்களுக்கு போய் அங்க முப்பத்தி நாலு கூட்டங்களை நடத்தி முப்பத்தி நாலு கூட்டங்களை நடத்தி மக்கள தேவை என்ன அப்படின்னு சொல்லி கேட்காங்க. இதுக்கு பிறகு நீங்க திருப்தி இல்லைன்னு சொல்லி செல்ல போடா. அப்ப அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் உங்களோட திருப்தி எதுல தங்கி இருக்குது, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்ட உடனே மக்கள் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. சோ அதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து டொனமூர் யாப்பு என்று சொல்லி ஒரு யாப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு இந்த டொனமூர் யாப்பை என்ன செய்யறாங்க, நடைமுறைப்படுத்துறாங்க. இந்த டொனமூர் யாப்புல மக்கள் கேட்ட சில விஷயங்களின் பிரகாரம் இவங்க ஒரு சில முக்கியமான சிபாரிசுகளை நடைமுறைப்படுத்துறாங்க. ரைட், இவங்க முக்கியமான ஒரு சில சிபாரிசுகளை நடைமுறைப்படுத்துறாங்க. அதுல முதலாவது அரசாங்க சபை, ரெண்டாவது சர்வஜன வாக்குரிமை, மூணாவது நிர்வாக குழு முறை, நாலாவது பிரதேச வாரி பிரதிநிதித்துவ முறை, மந்திரி சபை அதாவது அமைச்சரவை, மூணு காரியதரிசி, தேசாதிபதி, பொது சேவை ஆணைக்குழு. இதுல ஒவ்வொன்றாக சுருக்கமா பார்ப்போம்.
அரசாங்க சபை என்ற என்னன்னு சொன்னா, இப்ப நம்ம பாராளுமன்றம் என்று சொல்லி சொல்றோமே, இலங்கையில் இருக்கக்கூடிய பாராளுமன்றம் என்று சொல்லி, அதான் அரசாங்க சபை. டொனமூர் யாப்புல காணப்பட்ட பாராளுமன்றம், சட்டமன்றம். டொனமூர் யாப்புல சட்டத்தை உருவாக்குறது இந்த அரசாங்க சபையில இருந்துதான். இந்த அரசாங்க சபையில மொத்தம் உறுப்பினர்கள் அறுபத்தி ஒரு பேர். மொத்த உறுப்பினர்கள் அறுபத்தி ஒரு பேர். இந்த அறுபத்தி ஒரு பேர்ல ஐம்பது பேர் தேர்தல் மூலமாகவும், நல்லா கவனிக்கணும், ஐம்பது பேர் தேர்தல் மூலமாகவும் எட்டு பேர் எட்டு பேர் தேசாதிபதியாலையும் நியமிக்கப்படுவாங்க. எட்டு பேர் தேசாதிபதியால நியமிக்கப்படுற ஆட்கள், பெயர் குறிப்பிடப்பட்டு நியமிக்கப்படுற ஆட்கள் என்று சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ரைட், அரசாங்க சபையில் இருக்கக்கூடிய மொத்த உறுப்பினர்கள் அறுபத்தி ஒரு பேர். அதுல தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்படுற ஆட்கள். என்ன தேர்தல் யாருக்கு தெரியும்? என்ன தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்படுவாங்க? டொனமூர்ல அரசாங்க சபை உறுப்பினர்கள் என்ன தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்படுவாங்க? ஆஹ் கி கிதுசா வந்து சொல்றா சர்வஜன வாக்குரிமை என்று சொல்லி. வாக்குரிமை வேற, தேர்தல் வேற. வாக்குரிமையும் தேர்தலும் வேற வேற. என்ன தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்படுவாங்க? பிரதேசவாரி தேர்தல் முறை. அதாவது குறிப்பிட்ட பிரதேசத்துல இருந்து ஒரு சில உறுப்பினர்களை தெரிவு செய்வாங்க. ரைட், வெரி குட் ரிஃபா. பிரதேசவாரி தேர்தல் முறை மூலம் தெரிவு செய்யப்படுவாங்க. ரைட், பிரதேசவாரி தேர்தல் முறை மூலம் தெரிவு செய்யப்படுவாங்க. எத்தனை பேர்? ஐம்பது பேர். மிச்சம் இருக்கிற எட்டு பேரும் வந்து இந்த தேசாதிபதியால நியமிக்கப்படுறாக்கள், அதாவது சிறுபான்மை உறுப்பினர்கள் என்று சொல்லி சொல்லுவோம். சிறுபான்மை குழுக்கள், அதாவது இந்த தமிழ், முஸ்லிம் இப்படியாக அரசாங்கத்தால பெருசா கணக்கெடுக்கப்படாத குழுக்கள், சிறுபான்மை குழுக்கள். அதிலிருந்து எட்டு பேர் செலக்ட் பண்ணப்படுவாங்க. அதே மாதிரி மூணு காரியதரசிகள், அதாவது மூணு நாய்கள் என்று சொல்லி சொல்லுவோம். நீங்க சிரிக்கிற மாதிரி இல்ல, மூணு நாய்கள், அவங்கள அப்படிதான் சொல்ற, காவல் நாய்கள், மூணு நாய்கள் என்று சொல்லி சொல்லுவாங்க. அதாவது பிரித்தானிய காவல் நாய்கள்.
மூணு காவல் நாய்கள், அதாவது மூணு காரியதரிசிகள் என்று சொல்லி சொல்லுவோமே, அவங்க எப்படியான ஆட்கள் சொன்னா, இலங்கையில இப்ப தேசாதிபதி வெளிநாட்டுக்கு போறாருன்னு சொன்னா, அப்ப வெளிநாட்டுக்கு போற போய் வார வார வரைக்கும் இலங்கையை பாதுகாக்கிறது ஒரு தேசாதிபதி. ஆஹ் அரசாங்கத்துக்கு எதிராக யாரும் வழக்கு தொடுத்தா அதுல லோயராக நிக்கிறது ஒரு தேசாதிபதி. நாற்ற நிதியை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு தேசாதிபதி என்று சொல்லி இப்படி மூன்று தேசாதிபதிகள் இருப்பாங்க. இவங்க மூணு பேரும் காலம் காலமாக அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்காக என்ன செய்யும், அரசாங்க சபை பதவி காலம் இருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா அரசாங்க சபை திரும்ப கூடும். இப்ப இலங்கையில பாராளுமன்ற தேர்தல் நடக்கிற மாதிரி டொனமூர்ல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு சா ஒருக்கா அரசாங்க சபை தேர்தல் நடக்கும். அப்படி அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா அரசாங்க சபை மாறும்போது இந்த மூணு காரியதரிசிகளும் அப்படியோ இருப்பாங்க, மாற மாட்டாங்க. மேல செல்லப்பட்ட அந்த ஐம்பத்தி எட்டு பேரும் மாறுவாங்க, இந்த மூணு காரியதரிசிகளும் அப்படியோ இருப்பாங்க. தேசாதி அந்த அரசாங்க சபை கலையிறதுக்கு முதல்ல, அதாவது உத்தியோகபூர்வமாக அஞ்சு வருஷம் கலை அஞ்சு வருஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலப்பகுதியில இந்த அரசாங்க சபை திடீரெண்டா பல கலைக்கோணும் என்று சொன்னா, பதவிக்காலம் முடிகிறதுக்கு முதல்ல கலைக்கோணும் என்று சொன்னா அதுக்கு நாலு சந்தர்ப்பம் இருக்கு. ஒன்று, தேசாதிபதி விரும்பினா, ஆஹ் வரவு செலவு திட்டம் முதலாவது தடவை இல்லாம ரெண்டாவது தடவை நிராகரிக்கப்பட்டா, அதாவது அமைச்சரவை வரவு செலவு திட்டத்தை உருவாக்கும், உருவாக்கி என்ன செய்யும் என்று சொன்னா அமைச்சரவை ரைட் அமைச்சரவை வரவு செலவு திட்டத்தை உருவாக்கும். கேக்குற கேக்குதா? ரைட். அஞ்சு வருஷம் முடியறதுக்கு முதல்ல இந்த அரசாங்க சபை திடீரெண்டப்பல கலைக்கப்பட இயலும். அப்படியான சந்தர்ப்பங்கள் தேசாதிபதி விரும்பினா வரவு செலவு திட்டம், அதாவது அமைச்சரவை இந்த வரவு செலவு திட்டத்தை கொண்டு வரும். கொண்டு வந்து யாருக்கிட்ட கொண்டு வரும் மட்டும் சொன்னா இந்த அரசாங்க சபை கிட்ட தான் கொண்டு வரும். அந்த வரவு செலவு திட்டத்தை கொண்டு வந்தா அந்த அரசாங்க சபை நினைச்ச என்ன செய்யலாம், நிராகரிக்கலாம்.
அந்த அரசாங்க சபை நினைச்சா ஏற்கலாம், இல்லாட்டி நிராகரிக்கலாம். அப்படி ரெண்டாவது தடவை நிராகரிக்கப்பட்டா இந்த அரசாங்க சபை வந்து கலையும். அதே மாதிரி வரவு செலவு திட்டம் அரசாங்க சபையில கொண்டு கொண்டு வந்து சமர்ப்பிக்கப்பட்டு மூணு மாத காலம் முடிகிறதுக்கு முதல்ல மூணு மாத காலம் முடிகிறதுக்கு முதல்ல அதாவது மூணு மாதம் ஆகியும் அந்த அரசாங்க சபை அந்த வரவு செலவு திட்டத்தை நடைமுறைப்படுத்தலைன்னு சொன்னா அரசாங்க சபை கலையும். அதே மாதிரி அமைச்சரவைக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரும்போது அரசாங்க சபை கலையும். நம்பிக்கையில்லா பிரேரணை என்று சொன்னா என்னன்னு சொல்லி நம்ம பிறகு பார்ப்போம் சோல்பரியில. ரைட், நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரும்போது அரசாங்க சபை கலையும். இப்படியாக நாலு சந்தர்ப்பத்துல அரசாங்க சபை கலையும். ரைட், அடுத்தது சர்வஜன வாக்குரிமை. சர்வஜன வாக்குரிமை என்கிறது கை கைகிற கேக்குதா? ரைட், சர்வஜன வாக்குரிமை என்று சொல்றது டொனமூர்ல மிக முக்கியமான ஒன்று. சரி, கைக்கிற கேக்குதா? கவரேஜ் பிரச்சனையா இருக்குது எல்லாருக்கும் இல் எல்லாருக்கும் இல்லை. இங்க இங்க வந்து கடுமையா மழை பெய்யறதுனால கவரேஜ் பிரச்சனை இருக்குது. அதனாலதான் எண்டையும் அடிக்கடி கட் ஆகுது. இப்ப கேக்குதா கிளியரா? ரைட், சரி, கவரேஜ் பிரச்சனையான ஆட்கள் என்ன செய்யலாம்? ஆஹ் லீவ் ஆகலாம். நான் வந்து ரெக்கார்டிங் வந்து அனுப்புறேன், ரெக்கார்டிங் போடுறேன். இப்ப.